12 மணிக்கு மேலேருந்து ஒரு 1, 1:30க்குள்ளார வந்து டெய்லி வந்து வாட்ச் அவர் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும்.
$10க்கு 2 மாசம்னா $100க்கு எத்தனை மாசம் ஆகுதுன்னு எனக்கு.
வருஷம் ஆயிருமோ?
ஆமா, இவ்வளவு தூரம் நாங்க வந்ததுக்கு காரணமே முழுக்க முழுக்க சொந்தங்களான நீங்க தாங்க காரணம்.
நம்ம மட்டும் ஜெயிக்க, நாங்கள் மட்டும் ஜெயிக்கூடாது, எல்லாருமே ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும். hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க?
Hi friends,
நல்லா இருக்கீங்களா?
நீண்ட நாளுக்கு அப்புறம்.
நீண்ட நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாங் வீடியோவில் சந்திக்கிறோங்க.
ஆமாங்க, இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மகிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க, உங்கள் சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா, பணம் வந்துருச்சா, பணம் வாங்கிட்டீங்களா, எவ்வளோ வாங்கிட்டீங்க, இப்படி நிறைய கேள்விகள்.
ஆமாங்க.
எல்லா கேள்விக்கும் ஒரு விடை சொல்கிற மாதிரி நம்ம சேனல் மானிட்டேஷன் ஆயிடுச்சா இல்லையா, என்னென்ன நடந்தது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் இருக்குங்க. இந்த வீடியோ வந்து முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆமாங்க.
நீங்களே சொல்லிடுங்க என்னாச்சு அப்படிங்கிறத.
ஆமாங்க. நாமளும் பார்த்தீங்கன்னா 2-3 வருஷம் ஆச்சுங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு. கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன செடியாவே வளரவே மாட்டேங்குது. ஒவ்வொரு கிளையா கூட விட மாட்டேங்குதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுனோம்.
ஆமாங்க, அந்த 4000 வாட்ச் அவர் பேஜில் பார்த்தீங்கன்னா செடிக்கு தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க. ஆமா. எப்படா அது வந்து பெருசாகும், வளரும், ஒரு கிளை விடுதா, இலை விடுதா ஒண்ணுமே தெரியாம போயிட்டு இருந்துச்சுங்க.
இது நமக்கு மட்டும் இல்லைங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்கிற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த 4000 வாட்ச் ஹவருங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய இலக்கு மாதிரி தாங்க.
எப்படியோ ஆமா, எல்லாத்துக்கும் அப்படிதான். ஆமாங்க. ஆமாங்க.
அதை ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ஆமாங்க.
இருந்தாலும் நமக்கும் வந்து போராடி தான் இந்த 4000 வாட்ச் ஹவரை வந்து கொண்டு வந்தாங்க.
ஆமாங்க.
ஈஸியாக வரல.
ஆமாங்க.
ஸோ 4000 மணி நேரம் ரீச் பண்ணியாச்சுங்க. நம்ம சேனலும் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க,
4000 மணி நேரம் ரீச் பண்ணதுக்கப்புறம் நம்மள வெரிஃபிகேஷன் ஒன்றும் பண்ணலைன்னு சொல்லி ஒரே ரொம்ப டென்ஷனா இருந்ததுங்க. நிம்மதியாவே இல்லை. என்னடா ரொம்ப போராடணுமே, சிரமப்பட்டோம், ஒன்றும் ஒரு பதிலும் காணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரமமா இருந்துச்சுங்க. ஒரு குழப்பமா கூட இருந்துச்சு.
முதல்ல இந்த 4000 மணி நேரம் ரீச் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோங்க.
ஆமாங்க.
அதுபோக தொடர்ந்து இதுவரை இப்போ வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து நன்றி சொல்லிக்கிறோம். இந்த 4000 வாட்ச் அவர் ஆகட்டும், இனி வரப்போகிற வெற்றிகள் ஆகட்டும், எல்லாமே எங்களால் மட்டும் இல்லைங்க, உங்களோட அன்பும் ஆதரவுனால தான் தொடர்ந்து சாத்தியப்பட்டது.
ஆமாங்க.
ஸோ உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ரொம்ப இந்த நேரத்தில் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேங்க.
ஆமாங்க. இவ்வளவு தூரத்துக்கு நாங்க வந்தோம் அப்படின்னா காரணம் முழுக்க முழுக்க நீங்க தாங்க. நாங்க வந்து என்னைக்குமே மறக்க மாட்டோம். ஏன்னா நாங்க ரொம்ப ரொம்ப வருஷம் ஆனதுக்கு அப்புறமே எலிஜிபிள் ஆகணும்னா வாட்ச் அவர் வேணும் அப்படிங்கிறதே நாங்க ரொம்ப 2 வருஷம் கழிச்சு தான் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். தெரியாமயே நாங்க ஆரம்பிச்சோம், ஒன்றும் புரியல.
ஆமாங்க, இந்த ஃபஸ்ட்டு 2 வருஷம் பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறது பல பிரச்சனைகள், இப்போ வரைக்குமே பல பிரச்சனைகள் தான் இருந்தாலும் போட்டுட்டு இருந்தோம்.
அதனால ஆமாங்க.
பட் ஆனால் வந்து வாட்ச் அவரை நாங்கள் வந்து நோட் பண்ணவே இல்லை. ஒன்லி ஷார்ட்ஸில் மட்டுமே கவனம் செலுத்தி ஷார்ட்ஸ் மட்டும்தான் நம்ம சேனல் அதிகமாக போட்டுட்டு இருந்தோம்.
ஆமாங்க. ஆமா.
அதுக்கப்புறம் தான் வாட்ச் அவரை பற்றி திங்க் பண்ணி அதுக்குண்டான முயற்சி எடுத்தோம். இப்போ 4000 மணி நேரம் வாட்ச் அவர் தொட்டு மானிட்டேஷன் ஆயிடுச்சு. 4000 மணி நேரம் ரீச் ஆனதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரிஃபிகேஷன் அண்ட் பேங்க் அக்கௌண்ட் இதை வந்து ஆட் பண்ணுங்க ஒரு இது வரும். ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4000 மணி நேரம் ரீச் பண்ண உடனே என்ன நடக்காது, ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு $10 ரீச் பண்ணணும் அப்படிங்கிறது.
ஆமாங்க.
இந்த $10 ரீச் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க. ஆமாங்க. $10க்கு பார்த்தீங்கன்னா 2 மாசம் பண்ணிட்டோம். இன்னும் நம்ம $90 இருக்கு.
நம்ம வந்து இதெல்லாம் உண்மையா பொய்யா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கடைசியாக கன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இந்த 2 மாதமும் நாங்கள் வெயிட் பண்ணணும்.
ஆமா. ஆமாங்க, ஆமாங்க. அதனால நாங்க யார்ட்டயும் எதுவும் சொல்லலைங்க. எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல. ஏன்னா வெரிஃபிகேஷன் பண்ணல, அக்கவுண்ட் நம்பர் ஆட் பண்ணல. எனக்கு வேற அது வேற. ஏங்க அக்கவுண்ட் நம்பர் கேட்டுச்சா இல்லையா அப்படின்னு ஒரு குழப்பத்துல இருந்தோம். நம்மள வெரிஃபிகேஷனே இன்னும் பண்ணலமா, அப்புறம் தான் கேட்பாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ நம்ம சேனலும் பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி பேங்க் டீட்டெயில்ஸும் ஆட் பண்ணியாச்சு.
ஆமாங்க. ஆமாங்க.
இனிமே பார்த்தீங்கன்னா இனி நம்ம ஏர்ன் பண்ண வேண்டியதுதான். ஏர்ன் பண்ணி $100 ரீச் பண்ணால் தான் அமௌண்ட்டு ரிசீவ் ஆகும். இது யூடியூப்பில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும்.
ஆமாங்க. தெரியுங்க.
ஸோ $100 ரீச் பண்ணால் கண்டிப்பாக பேமெண்ட் ரிசீவ் ஆகும்.
ஆமாங்க.
இது நடக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி நடந்தோம்னா முதல்ல வந்து அந்த சந்தோஷமான விஷயத்த உங்கள் கூட தான் நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம்.
கண்டிப்பாங்க.
ஆமாங்க, $100 இனி எப்படி ரீச் பண்ண போகிறோங்கிறதே தெரியல.
ஆமாங்க. ஆமா. இவ்வளவு தூரம் நாங்க வந்ததுக்கு காரணமே முழுக்க முழுக்க சொந்தங்களான நீங்க தாங்க காரணம். நாங்க சீக்கிரமா இன்னும் $90 $100 இப்பதான் $10 ஆயிருக்குதுங்க.
இல்லை $100 சொல்லுங்கள். ஆமாங்க ஆமாங்க.
பாத்தீங்கன்னா, அந்த $10க்குள்ளேயே பாத்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும் வீடியோ வியூஸ் எல்லாம் எப்படி போகுதுன்னு தெரியும்.
இல்லை அதே மாதிரி இந்த ஆமாங்க
சூப்பரா போயிட்டு இருக்குதுங்க. நிஜமா எனக்கு தூக்கம் கூட வர்றதில்ல. நல்லா தான் அதுக்கு முன்னாடி கூட நல்லா ஓரளவுக்கு போச்சாட்டிருக்கு.
ஆமாங்க.
இப்ப பாத்தீங்கன்னா, வீடியோ போனா அநியாயத்துக்கு ஒரு 30, 40 எல்லாம் போகுது. அதெல்லாம் பார்க்கவே கஷ்டமா இருக்குதுங்க.
இல்லை என்னடா இது மானிட்டேஷன் ஆச்சுன்னு நான் என்ன நினச்சேன், சரி மானிட்டேஷன் ஆனதுக்கப்புறம் வியூஸ் நிறைய போகும்னு பார்த்தா
என்னன்னே ஒண்ணும் புரியல. நெறைய போகும் எல்லா சேனல் மாரி அப்படின்னு நான் நெனைச்சேங்க. இப்ப ஆப்போசிட்டா போயிட்டு இருக்குது.
அது தப்புங்க.
இப்படி வியூஸ் போச்சுன்னா, நம்ம எப்படி $100 வின் பண்ணுவோம் என்னன்னு எனக்கு நிஜமா எனக்கு ஒண்ணும் புரியலைங்க. இருந்தாலும் நம்ம வந்து எலிஜிபிள் ஆயிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமான விஷயத்த வந்து உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த லாங் வீடியோ.
ஆமாங்க,
ஆமாங்க. சீக்கிரமா அந்த நாளும் வரணும். நான் உங்ககிட்ட வந்து எவ்வளோ அமௌண்ட் வாங்கிக்கிறேன்னு நாங்க சீக்கிரத்துல சொல்லணும் அப்படின்னு நாங்க ரொம்ப ஆசைப்படுறோம்.
எல்லாருமே நிறைய பேர் வாங்குறாங்க, நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்க. ஸோ நம்மளும் அதை பண்ண முடியுமா?
ஆமாங்க.
முடியும். எல்லாருனாலும் முடியிறப்ப நம்மளால முடியும்.
தெரியல.
பட் ஆனால் அந்த $100 ரீச் பண்ணுறது வந்து எப்படிங்கிறது தெரியல.
ஆமாங்க.
ஏன்டா இந்த $10க்கே கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சுங்க.
ஆமாங்க. எனக்கு பயமா இருக்குது. இப்ப $10க்கு 2 மாசம்னா $100க்கு எத்தனை மாசம் ஆகுதுன்னு எனக்கு அப்படியே ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்குதுங்க.
வருஷம் ஆயிருமோ?
ஒண்ணும் புரியலைங்க. பரவாயில்ல. ரொம்ப புலம்பிட்டுன்னு நினைக்கிறேன். இவரு வேற திட்டுவாரு. சரி.
திட்டுறதுக்கு என்னங்க, மனசில் இருக்கிறத நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அதுதாங்க நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் ஆயிடுச்சு, வெரிஃபிகேஷன் முடிஞ்சது, பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 நாள் நாங்கள் வந்து ஃபீவர்னால ஃபேமிலியே வந்து படுத்தாச்சு.
ஆமாங்க. ஆமாங்க. உடம்பு சரியில்லாதனால வீடியோ போட முடியலைங்க.
அதனால் சரியாக வீடியோ போட முடியல. இதில் வந்து யூடியூப் மேலே தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, எங்கள் மேலேயும் தவறு இருக்குது. என்கிட்ட காய்ச்சல் வந்து எல்லாருமே படுத்தாச்சு. ஸோ அதனால் சரியாக வீடியோ போட முடியல.
ஆமாங்க.
அந்த ஒரு காரணம் நம்ம மேலே இருக்குது. ஸோ அதனால் கூட வியூஸ் கம்மியாக இருக்கலாம்னு எனக்கு தோணுது.
தெரியலைங்க.
ஆமாங்க, இருக்கலாம். ஏன்டா நம்ம போடுற வீடியோவில் பாதிக்கு பாதி போடலை.
ம். ஓகே.
அதனால் வந்து நம்ம மேலேயும் தப்பு இருக்குது. ஸோ நம்ம வந்து நான் செய்ய வேண்டிய முயற்சியையும் வேலையும் தொடர்ந்து செஞ்சுட்டே இருப்போம்.
ஆமாங்க.
பலனை எதிர்பார்க்காம, பலனை எதிர்பார்க்காமலாம் கிடையாது, எதிர்பார்க்குறோம்.
ம்.
கண்டிப்பாக வந்து நம்ம முயற்சி வந்து தொடர்ந்து செய்வோம். கண்டிப்பாக $100 ரீச் ஆகும். $100 ரீச் ஆச்சு, அமௌண்ட்டு வந்துச்சு அப்படின்னா அந்த சந்தோஷமான விஷயத்த முதல்ல உங்கள்கிட்ட தான் நாங்கள் வந்து ஷேர் பண்ணுவோங்க.
ஆமாங்க.
இது வரைக்கும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்கும் இந்த ஒரு விஷயம் ஒரு நல்ல விஷயம், இந்த விஷயம் நடக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த எல்லாத்துக்குமே வந்து நாங்கள் வந்து இந்த டைமில் வந்து நன்றி சொல்லிக்கிறேங்க. யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க எல்லாத்துக்கும் தெரியும். டெய்லியும் மதியம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 1:30, 12 மணிக்கு மேலேருந்து ஒரு 1, 1:30க்குள்ளார வந்து டெய்லியும் வந்து வாட்ச் அவர் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். நம்ம டெய்லியுமே வந்து அந்த வாட்ச் அவர் டேப்பை வந்து பார்த்துட்டே இருப்போம். இன்றைக்கி வந்து இவ்வளோ ஏறி இருக்குது, இன்றைக்கி இவ்வளோ ஏறி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருப்போம். ஸோ அது முடிஞ்சோன்னா வாட்ச் அவர் டேப் வந்து காணாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் ஆட் ஆகுறது தான். அமௌண்ட் ஆட் ஆகிறத பார்த்தா இப்போ 2 மாதமாக டெய்லியும் பார்க்குறோம், $1 ஏறுமானு.
ஆமாங்க. இப்ப பாத்தீங்கன்னா, நாங்க அந்த ஒரு வாரமா நிஜமா பார்க்கவே இல்லைங்க.
ஸோ இனிமேல்
ஏன்னா வியூஸே போகல.
பார்க்குறதில்ல. எப்படின்னு வந்து
எந்த வீடியோ போட்டாலும் நல்லா தான் எஃபெக்ட் போட்டு எடுக்கிறோம். ஏன் வீடியோ போகல? என்ன ஏதுன்னு ஒண்ணுமே புரியலைங்க. என்னன்னு சொல்லவும் வரல. இவ்வளவு நாள் ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்க வந்து யூடியூப்பா எங்களை வந்து என்கரேஜ் பண்ணவே இல்லைங்க. நம்மளா வந்து போராடி
யூடியூப் என்கரேஜ் பண்ணல, யூடியூப்ல இருக்கிற எல்லாரும் என்கரேஜ் பண்ணாங்க.
எல்லாரும் என்கரேஜ் பண்ணீங்க. இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க. நாங்க லைவ் போட ஆரம்பிக்கிறப்போலாம் பார்த்தீங்கன்னா, ஒரு 4 பேர் 3 பேர் மட்டும்தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களுக்காகவே 1 மணி நேரம் நாங்க நிப்போங்க, பேசுவோம். அந்த 4 பேர் 3 பேரும் இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு சப்போர்ட்டா தான் இருக்கிறாங்க.
4 பேர் 3 பேர் 20,000 பேர் ரீச் பண்ணிக்கிறோம். ஸோ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க.
அதாங்க அந்த லைவ் போடுறப்ப சொல்றேன் நானு. அது அவ்வளோ அந்த 3 பேர் இருந்தாலும் எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் தான் பண்ணுனாங்க.
ஆனால் ஒரு விஷயங்க, லைவ் போடுறது மட்டும் இல்லை, லைவ் போடுறப்ப தாங்க ஒவ்வொரு தடவையும் வந்து மனசுடைஞ்சு போகிறப்ப எங்களுக்கு வந்து ஒரு நல்ல வார்த்தைகளை கொடுத்து சப்போர்ட் பண்ணி முயற்சி பண்ணுங்கன்னு நீங்கள் சொன்னீங்க.
அது சொல்ல வரேன் நானு. ஆமாங்க. ஆமா.
ஸோ அதோட இதுதான் இந்த ரிசல்ட்டு. அதே மாதிரி புதுசாக யூடியூப் சேனல் இது பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே நாங்களும் அதை தான் சொல்கிறோங்க.
ஆமாங்க.
முயற்சி பண்ணுங்கள், மனம் தளராதீங்க, முயற்சி பண்ணிகிட்டே இருங்க.
ஆமாங்க.
கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி அடைவோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
கண்டிப்பாங்க. அந்த நாளுக்காக நாங்களும் கொஞ்சம் ரொம்ப எதிர்பார்ப்போட தான் இருக்கிறோங்க. அது நிஜமா பொய்யானே தெரியல. ஆனா நிஜம்தான், பாதி நிஜம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஏன்னா வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. உண்மையிலேயே இது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் தாங்க.
இப்போ ஆமாங்க, சேனலுக்கு உண்டான ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு
ஆனா நம்மளுக்கு வந்து இன்னும் $100 வின் பண்ணா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அமௌண்ட் எவ்வளவு ஏறுது என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலைங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம இது கன்ஃபார்ம் தானான்னு சொல்ல முடியும்.
கூடிய விரைவில் சொல்கிறதுக்கு.
ஆமா, கூடிய விரைவில் இன்னொரு வீடியோவில் வந்து நான் நிறைய வீடியோ ஒண்ணுமேல தான் ட்ரை பண்ணணுங்க.
ஆமாம், அப்போ தான்
ஆமா. அதனால
கூடி வரணும்னா எங்கடா $95 ஆயிடுச்சு, $5னா பரவாயில்ல, இங்கே இருக்கிறது $10.
ஆமா.
ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணுவேங்க.
ஆமாங்க. ஆமாங்க. நெறைய பேர் எங்க சேனல் வந்து எவ்வளவோ எவ்வளவோ பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமயே பாக்குறீங்க.
ஆமாங்க, அது சொல்ல மறந்துட்டேன்.
தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாக்குறீங்க, தொடர்ந்து எல்லாருமே பாக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் பார்க்கலாங்களே. அந்த பட்டனை இப்படின்னு ஒரு ஒரு அமுத்து அமுத்துனா உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பரவாயில்ல. தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுங்க. இவரு சொன்னாருங்க, இவ்வளோ பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத பாக்குறாங்க அப்படின்னு. ஒரு நாளைக்கு பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது எந்த நாள்னு எங்களுக்கு தெரியலைங்க. எங்களுக்கு தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ரிக்வெஸ்டா கூட கேட்கல, ஒரு அன்பா தான் கேட்குறேன் நானு.
இனிமே இது வரைக்கும் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் பண்ணியிருந்தேங்க.
ஆமாங்க.
ஒரு ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு கூட கண்டென்ட் வந்து எங்களால் கொடுக்க முடியல. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல காரணங்கள் என்னென்னா, உடம்பு சரியில்லாமல் இருக்கிறது, லைஃப்பில் சொந்த லைஃப்பில் பல பிரச்சனைகள் எல்லாமே இருந்தது.
ஆமாங்க.
ஸோ அதனால் வந்து சரியான கண்டென்ட் கொடுக்க முடியல.
ஆமாங்க.
ஷார்ட்ஸ் மட்டும் 1 2 போட்டுருந்தோம். இனிமேல் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஆகட்டும் கண்டென்ட் ஆகட்டும் நல்லபடியாக கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. கூடிய விரைவில் நாங்களும் வந்து $100 ரீச் பண்ணுவோம். பண்ணிவிட்டு அந்த சந்தோஷமான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இனிமேல் தொடர்ந்து வீடியோக்கள் வரும், தொடர்ந்து பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆமாங்க.
அதே மாதிரி யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களும் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் எங்களோட அன்பும் ஆதரவும் இருக்குது.
ஆமாங்க.
நம்ம மட்டும் ஜெயிக்க, நாங்கள் மட்டும் ஜெயிக்கூடாது, எல்லாருமே ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும். எல்லாருமே தொடர்ந்து இதே மாதிரி எங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணுங்க. எங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.
வணக்கங்க, பாய்.